ஐயா கேப்டன் துரை அவர்களை அழைக்கிறோம்.
இங்கே திரளாக கூடியிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் மூன்று பேர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வட சென்னையிலும் தென் சென்னையிலும் மத்திய சென்னையிலும். நமது நாம் தமிழர் கட்சியே வீழ்ந்திடாத வீரம், மண்டியிடாத மானம், இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்ற முழக்கத்தோடு இந்த தேர்தல் களத்திலே இருபது ஆண் வேட்பாளர்கள், இருபது பெண் வேட்பாளர்கள் என்று சரிசமமாக பிரித்து இந்த களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி சார்பாக தென் சென்னை சார்பிலே பேராசிரியர் அம்மா தமிழ்ச்செல்வி அவர்களும், மத்திய சென்னை சார்பிலே மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களும், வட சென்னை சார்பிலே மருத்துவர் அமைதினி சார்பு அமைதி அவர்களும் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இங்கே வாக்குகள் சேகரிக்கின்ற விதத்திலே இந்த தேர்தல் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலிலே இரண்டு அணிகள் தான் இருக்கின்றன. ஒன்று நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை முன்னிறுத்திருக்கின்ற தமிழ் இன மக்களுக்காக, மொழிக்காக, பண்பாடுக்காக, இயற்கை வளத்துக்காக போராடுகின்ற, பாதுகாக்கின்ற ஒரு இயக்கம், ஒரு அணியாகவும், மற்றவை அதிமுக, திமுக அணிகள், பாஜக அணிகள், இந்த மூன்றும் ஒரு அணியாகவும் இருந்து இன்றைக்கு களத்தில் இருக்கின்றன. மூன்றும் வெவ்வேறு அணிகள் என்று தெரியலாம், கொடிகள் வேறாக இருக்கலாம், தலைவர்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் மூன்றுமே கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் தமிழ்நாட்டை ஐம்பது ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஆண்ட திராவிட கட்சிகள், அதே போன்று அறுபது ஆண்டுகளாக ஆண்ட காங்கிரஸ் கட்சியும் பதினைந்து ஆண்டுகளாக ஆண்ட பிஜேபியும் இந்த மக்களை ஆண்டு குட்டிச்சுவராக்கி இருக்கின்றன, நாட்டை நாசமாக்கி இருக்கின்றன. நாட்டு மக்களுடைய செல்வ வளங்களையும் நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரங்களையும் கனிம வளங்களையும் கொள்ளையடித்து இன்றைக்கு இந்த மக்களை ஓட்டாண்டியாக சுடுகாடாக மாற்றி இருக்கின்றன. இன்றைக்கு இந்த அடிப்படையிலே பணநாயகமா ஜனநாயகமா என்ற கேள்வி நம் முன்னாலே நிற்கின்றது. பணத்தை முன்னிறுத்தி இன்றைக்கு அதை நம்பியே வாக்குகள் சேகரிக்கின்ற அந்த ஒரு ஏற்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த கட்சிகள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. கொள்கையை முன்னிறுத்தி, கோட்பாடை முன்னிறுத்தி, தமிழினத்துடைய தேசிய விடுதலையை முன்னிறுத்தி நாம் தமிழர் கட்சி முன்னி முன்னிருந்து இன்றைக்கு இந்த களத்திலே நிற்கின்றன. இன்றைக்கு இந்த இந்த கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வந்து எங்களுக்கு வாக்களித்தால் உங்களுடைய வாழ்வை வளமாக்குவோம் என்று சொல்லுகிறார்கள். மீண்டும் வேண்டும் மோடி, வேண்டும் மோடி என்று மோடியை முன்னிறுத்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஸ்டாலின் நாட்டை, இந்திய நாட்டை காப்போம் என்று முன்வைக்கிறார்கள். இப்படி கோரிக்கையும் முழக்கத்தையும் வைக்கின்ற இந்த நிலையில இப்பொழுது இந்த சென்னை மாநகரம் உட்பட சென்னை நகரம் உட்பட மழையிலே மூழ்கி போனோம், மழையிலே நாம் செத்தோம், நம்முடைய வீடுகள் எல்லாம் இன்றைக்கு மூழ்கி போன, இயற்கை வளங்கள் எல்லாம் பாழடைந்து போய்விட்டது, நம்முடைய மக்கள் எல்லாம் வெள்ளத்தில் தள்ளாடினார்கள். ஆனால் அன்றைக்கெல்லாம் ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்லாத பாஜக மோடி, பிரதமர் மோடி, ஆனால் இன்றைக்கு எட்டு முறை வந்திருக்கிறார். ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, எட்டு முறை வந்து தமிழ்நாட்டு மக்களை தமிழ் இனத்தின் வேஷத்தை போட்டு படோடோவாக தமிழ் இனத்துடைய மாடலாக நின்று எனக்கு வாக்குத்தார்கள் என்று ஒரு மோசமான ஒரு செயலை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார். பச்சையாக கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இவர்கள் அடித்த கொள்ளைகள் எல்லாம் கொஞ்ச நஞ்சம் கொள்ளைகள் அல்ல. நாட்டு மக்களை கொள்ளையடிக்கின்ற இந்த கோமான்கள் இதுவரைக்கும் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே பத்திர பேர ஊழல் என்ற பெயரில் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை கொள்ளையடித்தார்கள் நாட்டு மக்களுடைய பண வரி பணத்தை. அது மட்டுமல்லாமல் நம்முடைய மக்கள் கொரோனாவில் பாதிக்கப்பட்டார்கள். அந்த கொரோனாவில் பாதிக்கப்படுகின்ற போது பி எம் கேர் என்று பாரத பிரதமர் பண்டு என்ற அந்த பண்டை உருவாக்கி கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை வசூல் செய்தார்கள். ஆனால் அந்த பணம் எல்லாம் எங்கே போய்விட்டது என்ற ஒரு நிலை இன்றைக்கு இருக்கின்றது. இப்படி எல்லா விதத்திலும் கொள்ளையோ கொள்ளை என்ற அடித்த இந்த பாரதிய ஜனதா கட்சி ராணுவத்திலையும் அவர்கள் கொள்ளையிலே நிற்கவில்லை. ரபேல் விமானம் வாங்குவதற்கு கிட்டத்தட்ட பிரான்சிலே ஒப்பந்தம் போட்டு அதிலே பல்லாயிரம் கோடி கோடி ரூபாய் கொள்ளையடித்தார்கள். ராணுவத்தில் ஊழல் செய்யறதுனாக்கா கொள்ளையடிக்கிறதுனாக்கா அவங்களுக்கு அவ்வளவு இனிப்பு. ஏன் என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராணுவத்திலே கொள்ளையடிப்பதில் மிக முக்கியத்துவம் காட்டியிருக்கிறார்கள். நம்முடைய சாட்சாத் ராஜீவ் காந்தி அவர்கள் பீரங்கி பேர ஊழல் கொள்ளை, கிளீன் மிஸ்டர் கிளீன், அதிலே கொள்ளையடித்தார். அதுக்கப்புறம் வாஜ்பாய் ஆட்சியிலே தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே நீங்க பார்ப்போம் என்று சொன்னால் அங்க ராணுவ வீரர்கள் அணியப்பட்ட அந்த பிண பொட்டி இருக்கிறதே, அந்த பிணப்பெட்டியிலே ஊழல். மன்மோகன் சிங் காலத்திலே அந்த ராணுவத்திலே மிகப்பெரிய ஊழல், நீர்மூழ்கி கப்பல் ஊழல், இப்படி பல்வேறு வகையிலே கொள்ளையோ கொள்ளை என்று ஊழலிலே திளைத்தவர். இப்படி மத்திய மாநில அரசுகள்லாம் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு நம்முடைய வரி பணத்தை நம்முடைய நாட்டு மக்களுடைய செல்வ வளங்களாக கொள்ளையடித்தார்கள். தமிழ்நாட்டுக்கு வந்தா நம்முடைய அண்ணா அதிமுக ஆட்சியாளர்கள் அடித்த கொள்ளைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டு தீர்ப்பு வழங்கியது. அண்ணா திமுக ஒரு தூரம் கொள்ளையடித்தது, ஜெயலலிதாவா அவர்களுக்கு தண்டனை கொடுத்து நூறு கோடி அபராதம் விதித்ததெல்லாம் நாட்டுக்கு தெரியும். இன்றைக்கு அண்ணா திமுக தாண்டி திமுக இன்னைக்கு ஆட்சி வந்த பிறகு அவர்களும் இன்றைக்கு கொஞ்சம் நஞ்சம் கொள்ளை இல்லை. ஆக நம்முடைய வரி பணங்கள் எல்லாம் கொள்ளையடித்திருக்கிறார்கள், வாழ்க்கை வாழ்வாதாரங்கள் எல்லாம் கொள்ளையடித்திருக்கிறார்கள். இந்த கொள்ளைகள் எல்லாம் இன்று நடக்கிறது என்று சொன்னால் நம்முடைய மக்கள், நம்முடைய வாக்காளர்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியில் தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிகள் சராசரியாக பதினைஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு உங்களிடம் அந்த அதிகாரம் இருக்கிறது. யாருக்கு கொடுக்க போகிறீர்கள்? இப்படி கொள்ளையடிப்பவர்களுக்கு, மக்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் கொள்ளையடிக்கிறவர்களுக்கு வாக்களிக்க போகிறீர்களா? நம் மக்களை பாதுகாக்கின்ற, நம் மக்களுடைய வாழ்வை முன்னேற்றுகின்ற, நம் தமிழினத்துடைய விடுதலை முன்னெடுக்கின்ற, தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கின்ற நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய இயக்கம், அந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா என்ற கேள்விதான் இப்போது நம் முன்னாலே நிற்கிறது தோழர்களே. எனவே நாம் இந்த தேர்தலிலே உங்கள் வாக்குகளை சரியாக பயன்படுத்துங்கள். வாக்குகளை நாம் முறையாக பயன்படுத்துவோம் என்ற அடிப்படையிலே வாக்குகளை சரியாக பயன்படுத்துங்கள். ஆடுகள் என்பது ஆடாக நம்ம ஆகக்கூடாது, ஒரு பலியாடாக ஆகக்கூடாது என்ற அடிப்படையில் அவர்கள் இப்பொழுது எவ்வளவு கவர்ச்சிகரமான திட்டத்தை சொன்னாலும் நம்முடைய மக்கள் ஏமாறாமல் அவருடைய மாய்மாலங்களுக்கு சிறிதளவும் கவனம் கொடுக்காமல் நீங்கள் மிகுந்த கவனமாக நீங்கள் வாக்களிக்கப்பட வேண்டும்.
அப்படி வாக்களிப்பது மூலமாக நாட்டிலே ஒரு மாற்றத்தை, மறுமலர்ச்சியை கொண்டு வருவதற்கான நாம் தமிழர் கட்சி மிக மிக வேகமாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஏராளமான அர்ப்பணிப்பான படை வீரர்களை வைத்துக் கொண்டு இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை வெற்றிகரமாக்குவதற்கான ஒரு பணியை நீங்கள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் வாக்களிக்கப்பட வேண்டும். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற வைப்பதற்கான நீங்கள் வாக்களித்து இவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இனத்தை வென்றாவோம். நாம் தமிழர்.